ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் மாணிக்கம். ரிக்ஷா வண்டியை ஓட்டிக்கொண்டு வீட்டுக்கு வந்தார் மாணிக்கம். என்னங்க இன்றைக்கு சவாரி சரியில்லையா என்றாள் மனைவி ரங்கம்மாள். ஏதோ பரவாயில்லை, கஷ்டப்படுறதுக்கு பலனாகத்தான் ரெண்டு பிள்ளைங்க ஆண்டவன் கொடுத்துருக்குறான். பாண்டித்துரை காலேஜில் நல்லா படிக்கிறான். என்ன செய்யறது, பொம்பளை பிள்ளையத்தான் ஊனமாக படைச்சிட்டான். அதுவும் நல்லா படித்தாலும் எதிர்காலத்தை நினச்சி தான் கவலைப்படுறேன் என்று சொல்லியவாறு மனைவி கொண்டு வந்த நீராரகத்தை குடித்தார் மாணிக்கம். அப்பா, அடுத்த வாரம் பரீட்சை, அதனால 100 ரூபாய் பணம் வேணும் என்று முணங்கினான் மகன் பாண்டித்துரை. அதுக்கு ஏன் இந்தா என்றபடி 150 ரூபாயை கொடுத்தார் மாணிக்கம். நான் வர்றப்பா என்றவன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். என்னங்க நீங்கள் செய்கிறது சரியில்லை, போன வாரம் தான் 200 ரூபாய் வேணும்னு கேட்டான் கொடுத்தீங்க, இப்போவும் கேட்குறான் கொடுக்குறீங்க. அவங்க வாத்தியாரை பார்த்து உண்மையான கேட்டுக்கிட்டு வாங்க என்றாள் மெதுவாக ரெங்கம்மாள். போடி பைத்தியக்காரி, நம்ம பிள்ளைய பற்றி நமக்கு தெரியாதா? படிப்புக்கு மட்டும் வஞ்சகமே செய்யக்கூடாது. நான் 2ஆம் கிளாஸ் தான் படித்தேன், நீ அது கூட இல்லை. நாம தான் கஷ்டப்படுறோம், பிள்ளைங்களையும் கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாது என்றார் மாணிக்கம். அதுக்கு இல்லைங்க, முடியாத பொண்ணு ஒன்று இருக்கு என்றாள் மெதுவாக ரங்கம்மாள். அதை விடு, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன் என்று புறப்பட்டார். பார்க் சாலையில் மாணிக்கம் ரிக்ஷா ஓட்டி செல்லும்போது, யாரு பாண்டி மாதிரி இருக்கு, யார் அந்த பொண்ணு உட்காந்து இப்படி சிரிச்சு பேசுறாங்க, ஓரமா ஒதுங்கி அவங்க பேசுறதை கேட்க வேண்டியதுதான் என்றபடி கவனித்தார் மாணிக்கம். பாண்டி, உனக்கு மட்டும் எப்படி பாக்கெட்ல பணம் இருந்துகிட்டே இருக்கு, ரொம்பவும் வெயிட் பாட்டியோ என்றால் சிரித்தபடி சுடிதார் அணிந்த சுமதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா ரிக்ஷா தொழிலாளி, எங்கள் அப்பா கிட்ட படிப்புக்குன்னு கேட்டால் போதும், எப்படியாவது கொடுத்துருவாரு. நீ எனக்கு சொந்தம், எதையும் செய்ய நான் இருக்கேன், எனக்கு அப்பா எதையும் செய்வார் என்றான் பெருமிதத்தோடு பாண்டி. நாளைக்கு சினிமாவுக்கு போகிறோம், பணத்துக்கு என்ன செய்ய போறீங்க என்றாள். எக்ஸாம் ஒன்று காலேஜில் நடக்க போது, 200 ரூபாய் கட்டாயமாக கொண்டு வர சொன்னாங்க என்று சொல்ல வேண்டியதுதான். பரீட்சை நாளும் எக்ஸாம் நாளும் ஒன்றுதானே என்றாள் சுமதி. அதெல்லாம் அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சது எல்லாம் ரிக்ஷா ஓட்டுறது தான். நீ போயிட்டு நாளைக்கு வா என்றான் பாண்டி. இதையெல்லாம் கேட்ட மாணிக்கம் தனக்குள்ளேயே அழுதார். இப்படியே சில நாட்கள் சென்றது. ஒரு நாள் பாண்டி, அந்த பொண்ணை லவ் பண்றியா, கல்யாணம் செய்ய போறியா, அவங்க குடும்பம் எப்படி விசாரிச்சியா என்றார். அதெல்லாம் லவ் இல்லை, யார் அந்த பொண்ணு என்று கேட்டான். அதை விடு, படிக்கிறத பார்த்து படிடா, பெண்ணோட வலையில விழுந்தவங்க தப்பிச்சதான் சரித்திரமே இல்லை என்றார் மாணிக்கம். கல்லூரியில் கடைசி தேர்வும் வந்தது. அதற்குள் சுமதிக்கும் வேறு ஒருவனுக்கும் திருமணம் முடிந்தது. கடைசி தேர்வு எழுத சுமதி வரும்போது எப்போதும் போல் பாண்டித்துரை அவனிடம் பேசினான். அவள் கழுத்தில் தாலியை கண்டு அடிப்பாவி ஏமாத்திட்டே என்று குமரினான். அவளோ, என் புருஷன் 3500 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, சொந்தமா ஒரு கிணறு தோப்புன்னு வேற இருக்கு, உன்னை கட்டிக்கிட்டு வாழ்க்கை முழுவதும் அந்த நொண்டி தங்கச்சிக்கும் ரிக்ஷாக்காரருக்கும் வடிச்சு கொட்டவா முடியும்? ரிக்ஷாக்காரன் மகனை கட்டிக்கிட்டு மற்றவங்க முன்னால நான் தலை குனிய முடியாது. காதலுங்கிறது ஏதோ பொழுதுபோக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான் என்றபடி தேர்வு எழுத சென்றாள் சுமதி. அவனுக்கு அவளை பற்றிய எண்ணம் இருந்தது. ஓரளவு தேர்வும் எழுதி முடித்தான். அப்பொழுதுதான் நினைத்தான், அவளுக்காக தன் குடும்பத்தையே ஏமாற்றி விட்டோமே, இவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டேனே, அப்பா கிட்ட எப்படி பேசுவேன் என்று எண்ணியவாறு அந்த பார்க்கில் உட்கார்ந்தான். அப்போது பாண்டி, உன்னை ரொம்ப நாளாவே கவனிச்சிட்டு வரேன். இன்றைக்கும் கவனிச்சேன். இதெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. காலம் ஒன்றும் ஓடி போகல. இனிமேலாவது நீயும் ஏமாறாத, யாரையும் ஏமாத்தவும் நினைக்காத என்றவர் தன் மகன் திருந்தியதை எண்ணி தனக்குள்ளே சந்தோஷப்பட்டார். தன் தந்தையை ரிக்ஷாவில் உட்கார வைத்து ரிக்ஷாவை ஓட்டினான். திருந்திய உள்ளத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வீட்டுக்கு சென்றான் பாண்டித்துரை.